வணக்கம் நேர்களே, எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத பலன்கள். வருடத்தின் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்குமே ஒரு நேர்மறையான ஒரு ஆற்றலை கொடுக்கணும். நிறைய ஒரு தெய்வீக சக்தியை கொண்டு எல்லாருமே அவரவர்களுடைய வாழ்க்கையில ஒரு வளமான ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கையை பெறணும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்தித்து இந்த மாத பலன்களை ஆரம்பிக்கலாம். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்களின் தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல நான்கு மாத கிரகங்கள் இருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. அடுத்து ஆஹ் செகண்ட் பிப்டீன் டேஸ்க்கு, அதாவது ஜனவரி பிப்டீன்த்துக்கு மேல பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்திற்கான அந்த கர்மஸ்தானத்திற்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் பயணிக்க போகுது. இதுதான் இந்த மாதத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நான்கு கிரகங்கள். வருட கிரகங்கள் ஆஸ் யூஷுவல் அந்த குரு பகவான் மிதுன ராசியில வக்ரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து கேது பகவான் சிம்ம ராசியில, ராகு பகவான் பதினோராம் இடமான காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான அந்த கும்ப ராசியில இருக்கிறார். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல மீன ராசியில இயல்பு நிலையில இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களின் தன்மைகள். இந்த மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த மாத கிரகங்கள் தான் இந்த மாதத்துல நீங்க என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்னு கணிக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்க போது. எல்லாருமே பாத்தீங்கன்னா வரு மாத கிரகங்கள் பாக்யஸ்தானத்திலிருந்து அடுத்து அந்த கர்மஸ்தானத்திற்கு வர்றதுனால எல்லா ராசி என்பர்களும் அதிகப்படியான ஒரு தொழிலை நோக்கி, தொழில் வாய்ப்புகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த தொழில் வாய்ப்புகள்னால நிறைய லாபங்கள், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, ஒரு அதிகப்படியான ஒரு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஜனவரி மாதம் தொடங்க போகுது எல்லா ராசி என்பவர்களுக்கும். ஒரு கெடுமை க கடுமையான பலன்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளுடைய காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாதான் அது கடுமையான பலன்களை கொடுக்கும். இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது ஜனவரி மாதத்துல அந்த ஆறுலையும் எட்டுலையும் எந்த கிரகங்களும் கிடையாது. அதனால எல்லா ராசி என்பவர்களுக்குமே ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுக்கறதுக்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளையும் கொடுக்க போது. அதை பத்தி தான் இப்போ டீட்டெயில்டா நம்ம இந்த ஜனவரி மாத பலன்கள்ல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையாக சப்ஸ்கிரைப் பண்ண முதன்முறையாக பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி என்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இரு இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. நிறைய தனுசு ராசி என்பர்கள் கடன் ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர முடியாம மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாம் கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக இருந்திருக்கும். உங்களுடைய ராசியிலேயே சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மாதிரியான கிரகங்கள் வந்தாலும் அந்த சுக்கிரன் அப்படின்ற கிரகம் உங்களுடைய ராசி மீது பயணிக்கும் போது ஒரு வருமானம் வந்தாலும் அந்த வருமானத்தை சரிவர பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, எதிர்பாராத ஒரு செலவுகளுக்கு அந்த செலவுகள் பயணிக்கக்கூடிய ஒரு நேரம், இந்த மாதிரியாகலாம் இந்த தனுசு ராசி என்பவர்கள் கடந்த இரண்டு மாதங்களாக அனுபவிச்சிருப்பாங்க. இதுல நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் அப்படின்றது ஒரு அக்டோபர் மாதத்துல இருந்து அதிகரிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கு. எதிர்பாராத வேலை இழப்புகள் தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா எப்போதுமே ஒரு ப்ரீ பிளான்டா செல்லக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். அந்த எதிர்பார்ப்புகள் இல்லாமல் பயணிக்கும் போது எதிர்பாராத விதமாக சில தொல்லைகள் வரும்போது அதை சமாளிக்க முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இந்த தனுசு ராசி என்பர்கள் இருக்கிறாங்க. இது ஜனவரி மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்ல ஒரு மாற்றங்களோடு துவங்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. இந்த ஜனவரி மாதத்துல ஆஃப்டர் பிப்டீன் டேஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஜனவரி பிப்டீன்த்ல இருந்தே பாத்தீங்கன்னா நான்கு கிரகங்களின் சேர்க்கை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கு. அதனால வருவாயை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலையை விடணும் அப்படின்னு நினைச்சவங்க கூட வேலையை விடாம கொஞ்சம் அங்க பொறுமையாக நிதானத்தோடு கையாண்டு அந்த வேலையில இருக்கக்கூடிய சில நெருக்கடிகள் எல்லாம் தீர்த்த தீர்க்கறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் இருக்க போது. மூன்றாம் இடத்துல ராகு பகவான். இதனால இளைய சகோதர சகோதரிகளிடம் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், சொத்துக்கள் ரீதியான ஒரு அங்காளி பங்காளி சண்டை, இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் விக்ரஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த ஜனவரி மாதம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இயல்பு தன்மையோட இருக்கிறதுனால உடல் பலவீனங்கள் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு தருணம். என்னதான் நீங்க சுறுசுறுப்பாக செயல்பட முயற்சி செய்தாலும் அங்க ஒரு சோர்வு அப்படின்றது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். உடல்ல அயன் சம்பந்தப்பட்ட சில குறைபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. அதனால விட்டமின் டிஃபிஷியன்சியோ இல்ல அயன் சம்பந்தப்பட்ட டிஃபிஷியன்சியோ இருக்கு அப்படின்னா அதற்குண்டான சில சப்ளிமெண்ட்ரியை நீங்க மெடிசனா எடுத்துக்கிறது நல்லது. இது உங்களுக்கு நல்ல ஒரு சோர்வு தன்மையை நீக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஜனவரி மாதம் இருக்கும். இந்த ஜனவரி மாதத்துல நீங்க இந்த மாதிரியான மருத்துவ ரீதியான ஆலோசனை, இந்த மாதிரியான அயன் சம்பந்தப்பட்ட டெபிஷியன்சிக்கு எடுத்துக்கும் போது அதுல நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த சூரியன் செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கிறாரு. அதனால இந்த மாதிரியாக அந்த மருத்துவ ஆலோசனை நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போது. ஏழாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறதுனால வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதனால கணவன் மனைவி அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரிவுல இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். கடந்த ஒரு இரண்டு மாதங்களாகவே அப்படித்தான் இருக்கு. அந்த கணவன் பாத்தீங்கன்னா வேலை வேலைன்னு போகக்கூடிய ஒரு தருணம், மனைவி பாத்தீங்கன்னா இதனால கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய ஒரு தருணம். மனைவிக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் இருந்தாலும் அந்த கணவர் நம்மளை கண்டுக்கலையே அப்படின்ற மாதிரியான சில ஏக்கங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். இது ஜனவரி மாதத்துல கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதற்குண்டான ஒரு தருணம். பெரிய அளவுக்கு பிரிவுகள், பெரிய அளவுக்கு கோபங்கள், பெரிய அளவுக்கு சண்டைகள், இத மாதிரியாகலாம் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டம் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவானால தகப்பனார் வழியில சில இழப்புகள், விரயங்கள், தேவையில்லாத ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தகப்பனார் வழி தொழில்ல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு அஹ் கடன்கள், இதெல்லாமே ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த ஜனவரி மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய முதலீடுகளை காப்பாற்றுவதற்குண்டான சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தருணம். கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலாக ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையுமே மீட் மீட்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட சில ரிட்டர்ன்ஸை பெறுவதற்குண்டான ஒரு தருணம். வேலை, அடுத்து பாத்தீங்கன்னா தொழில், இந்த இடத்துல எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இருக்கு. அடுத்து வெளிநாட்டுல இருக்கிறவங்க சொந்த ஊருக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா சொந்த ஊருக்கு வந்தீங்க அப்படின்னா உடல் ரீதியான சில தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால மேக்சிமம் சொந்த ஊருக்கு வர்றதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது ரொம்ப பொறுமையா காத்துட்டு இருக்கும். அதாவது எப்பண்டா நம்ம நம்மளுடைய சொந்த இடத்திற்கு வருவோம், வந்து வரவும் ஏதாவது ஒரு தேவையில்லாத குடைச்சல்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். அதனால தனுசு ராசி என்பவர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வர வேண்டிய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேல வந்தா போதும். இப்போதைக்கு எந்த விதமான ஒரு முயற்சியும் செய்ய வேண்டாம். இல்ல மேடம் நான் சும்மா வெக்கேஷனுக்கு வந்துட்டு போலாமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமா அதெல்லாம் பண்ணிக்கலாம். பெர்மனண்டா இங்க வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலதான் நீங்க வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதனால அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய சில பிரிவுகள்லாம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போகுது. இந்த தனுசு ராசி என்பர்கள் தன்னுடைய மாணவ பருவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டுல நல்ல ஒரு வேலை, நிரந்தர வேலை வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் அந்த நிரந்தர வேலை வாய்ப்பின் மூலமாக நல்ல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்க போது. அடுத்து பாக்கியஸ்தானாதிபதி உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அப்பா எதிர்க்கிற மாதிரி எடுத்து உங்களை உங்களை ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாகவும் தான் இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.